அனைவருக்கும் வணக்கம். சனி தோஷம் நீங்க என்ன பரிகாரம் செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏழரை சனி, ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி உள்ளவர்களும் இந்த பரிகாரத்தை செய்து வர நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை காலையில் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் எடுத்து உங்கள் தலையை மூணு சுற்று சுற்றி அதை காகத்துக்கு போடணும். இதை தொடர்ந்து ஏழு சனிக்கிழமை செஞ்சு வர சனி தோஷ பாதிப்பு குறையும். சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சாதத்தில் தயிர், எள் கலந்து உணவளித்தா பாதிப்புகள் நீங்கும்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு மூணு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் விரைவில் பலன் அளிக்கும். அதே சிவன் கோயிலில் நவகிரகத்துக்கு எள் தீபம் ஏற்றினாலும் சனியின் தாக்கம் குறையும். உளுந்து வடை நல்லெண்ணெயில் செஞ்சு ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாத்தினால் நவகிரக தோஷம் விலகும். இதில் உங்களால் எது முடியுமோ அதை செய்து சனியின் தோஷம் நீங்கி சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். மார்க்கண்டேயன் சிவனை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டதால தான் மரணத்தில் இருந்து தப்பிக்க முடிஞ்சது. அதுபோல் நாமும் அவரை இருக்க பற்றி கொள்ள வேண்டும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.